அனைவருக்கும் வணக்கம். உடலில் சர்க்கரையின் அளவு அதிகரிக்கிறது என்பதை வெளிப்படுத்தும் அறிகுறிகள் பற்றி பார்ப்போம். நாம் உண்ணும் உணவிலிருந்து சாதாரணமாக பருகும் பாட்டில் நீர் வரை அனைத்தும் நமது உடலில் இரத்த சர்க்கரை அளவு அதிகரிக்க செய்கிறது. இதை எப்படி உணர்வது என்பது நமக்கு தெரியாது. பெரும்பாலும் நாம் அதன் தாக்கம் வீரியம் அடைந்த பிறகுதான் உணர்கிறோம். மருத்துவரிடம் சென்று பரிசோதனை செய்து ஊர்ஜிதம் செய்கிறோம். இதை எப்படி ஆரம்பத்திலேயே கண்டறிவது என்பது பற்றி பார்ப்போம். அடிக்கடி சிறுநீர் வருவது, முக்கியமாக இரவு நேரங்களில் கண் பார்வை திடீரென மங்கத் துவங்குவது, எந்த ஒரு விஷயத்திலும் சீராக கவனம் செலுத்த முடியாமல் போகும். எவ்வளவு நீர் அல்லது நீர்பானம் நாம் உட்கொண்டாலும் வாய் வறட்சியான உணர்வு தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கும். தாகம் எடுத்துக்கொண்டே இருக்கும். சிறு காயங்களாக இருந்தாலும் அது சரியாக நீண்ட நாட்கள் எடுத்துக்கொள்ளும். வயிறு சார்ந்த கோளாறுகள் அடிக்கடி உண்டாகும். சருமத்தில் ஒருவிதமான அரிப்பு அல்லது எரிச்சல் இருந்து கொண்டே இருக்கும். அடிக்கடி பசிக்கும். எத்தனை உணவு உண்டாலும் சிறிது நேரத்தில் மீண்டும் சாப்பிட தூண்டும். தளர்ச்சி, நடுக்கம் போன்ற நரம்பு மண்டல கோளாறுகள் உண்டாகும். மேற்கண்ட உணர்வுகள் நமக்கு இருக்குமானால் உடனே மருத்துவரிடம் சென்று பரிசோதனை செய்து கொள்வது நல்லது. இரத்த சர்க்கரை அளவு உடலில் அதிகமாக இருப்பவர்கள் பிரெட், அரிசி உணவுகள், உருளைக்கிழங்கு போன்ற உணவு வகைகளை கட்டாயம் தவிர்க்க வேண்டும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.